சாமி வணக்கம் சாமி.
வணக்கம்.
இப்போ வந்து ஆண்குறி வந்து விரைப்பாகலை, அதுக்காக வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு க்ரீம் மாதிரி அது யூஸ் பண்ணுறாங்க. அது தடவிட்டால் அது வந்து அவங்களுக்கு வந்து நல்லா விரைப்புத்தன்மை வந்துடுது.
சரி.
ஒரு சிலர் அதுவே ஸ்ப்ரே மாதிரி அது விற்கிறாங்களாமா, அதுவும் யூஸ் பண்ணி அதை பண்ணுறதா ஒரு சில நண்பர்கள் சொன்னாங்க.
ம். சரி.
இப்போ அது என்ன சாமி, அந்த மாதிரி அது கெமிக்கல் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாமா, இல்லை அதுக்கான இயற்கையான வழிகள் ஏதாவது சித்தர்கள் முறைகள் ஏதாவது இருக்கா?
இருக்குது. நீங்கள் இதே சொல்லிட்டீங்க கெமிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கெமிக்கல்னு சொல்ல போகும்போது வெளி உபயோகம் தான். உள் உபயோகத்தில் இல்லாமல் வெளி உபயோகத்துலேயுமே கெடுதல் இருக்க தான் செய்யுது. ஏன் அப்படின்னா, உடம்புல உள்ள அத்தனை நான் நரம்புகளையும் தன்னுடைய நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்துடுது அந்த ஆண் உறுப்புக்கு. அப்படி உள்ள ஒரு மருந்து தான் அது. அதனால் கெடுதி நிறைய உண்டு. அது ஒரு முறை ரெண்டு முறை ஏதோ அனுபவிச்சோம் அப்படின்னுட்டு விட்டுடலாமே தவிர, தொடர்ந்து அதையே பழக்கத்துக்கு கொண்டு வந்தால் அது தவிர்க்க முடியாத வியாதியில் கொண்டு போயிடும். கடைசியில் வேலை செய்யாத அளவுக்கு போயிடும். இப்போ எத்தனை கோட்டிங் அடித்தாலும் எனக்கு என்னான்னு உறக்கத்திலே இருக்கும். அப்போ உறுப்பு போயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடாது. க்ரீம் பூசுறதா இருந்தாலும் சரி, அல்லது ஸ்ப்ரே பண்ணிக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கு சக்தி இல்லாமல் இல்லை. அந்தந்த மருந்துக்கும் ஒரு சக்தி இருக்குது. ஆனால் அது நீங்கள் சொன்னது மாதிரி கெமிக்கல் அது என்ன செய்யும்? அது பக்க விளைவை கண்டிப்பாக உண்டாக்கும். பக்க விளைவு இவங்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்குமே உண்டாக்கும். அந்த நேரம் திருப்தி கிடைக்கும். ஏன்னா அதே கெமிக்கல் வந்து அந்த உறுப்புங்களுக்குள்ளே போயிட்டு இவங்களுக்கு வெளிப்பிரயோகம்னா அவங்களுக்கு உள்பிரயோகம் ஆகுது. அங்கே ஏதாவது செல்ஸுங்க கெடும். இப்போ கண்ணுக்கு தெரியாத அளவில் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய உற்பத்தி ஆகக்கூடிய கிருமிக்கு அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு உண்டாக்கிட்டு இது வெளியில் வந்துடும். நாம் கழுவ போகும்போது சுத்தமாக கை கால் கழுவுறது மாதிரி போயிடும் நம்ம உறுப்பு. ஆனால் அவங்க உறுப்பு அவ்வளோ சீக்கிரம் கழுவும் போது உள்ளே சுத்தப்படுறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு கிடையாது. அதனால தான் என்ன பண்ணுறதுனாக்கா, இந்த பெண்களுக்கு நெல்லி காய், நெல்லி வத்தல் அதை நல்லா வேக போட்டு அந்த தண்ணியை வச்சு சுத்தப்படுத்தலாம். அப்படி இல்லை நாவல் மரத்து பட்டை அதை வேக போட்டு அந்த தண்ணியை வச்சு சுத்தம் பண்ணுனா உள்ள கிருமிகள் அதெல்லாம் சுத்தமாகும் பெண்களுக்கு. அந்த மாதிரி இப்போ உறுப்புங்களை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு நிறைய மருத்துவத்தில் பட்டைங்கள் அதுங்களே வந்து சரியாகுது. அப்படி நிறைய மட்டையை இந்த சொல்லலாம், வேப்பம் பட்டையை போட்டு வேக வச்சு அந்த தண்ணியை வச்சு உறுப்பை கழுவணும். இப்படி யாருக்கெல்லாம் ஒரு மாதிரியாக தெரியுது, இப்போ வெட்டை உள்ளவங்களுக்கே வந்து அந்த உறுப்பெல்லாம் கெட்டு போயிருக்கும். அவங்க வந்து இப்போ இந்த மாதிரி மருதம்பட்டை, வேப்பம்பட்டை, இப்படி இந்த இது நாவல் மரத்து பட்டை, இதெல்லாம் ஒரு 10 கிராம் பட்டை போட்டு நல்லா ஒரு 6 லிட்டர் தண்ணியில் போட்டு வேக வச்சு, இல்லை 1 லிட்டர் தண்ணியில் போட்டு வேக வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டே வரலாம். இதை வாரத்துக்கு ஒரு நாள் வச்சுக்கிட்டு இருந்தாலே அவங்க உறுப்புங்கள்லாம் கெடாமல் நல்லா பாதுகாக்கப்படும். ஆண்கள் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால், எனர்ஜிக்குன்னு சொல்லிவிட்டு இப்படி போய் கெடுதல் பண்ணிக்கக்கூடியதெல்லாம் விட்டுட்டு ஒரு நாளைக்கு 3 வேளை வெத்தலை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னாலே அதில் இருக்க நிறைய சக்தி. அந்த வெத்தலை முறையை சொல்கிறேன் எப்படின்னு கேட்டால், வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு 3 கூட்டம் இல்லாமல் சோம்பு, ரோஜா குல்கந்து, ரோஜா பூ குல்கந்து இருக்குது, அது இதையும் சேர்த்து சாப்பிடும்போது வாய்க்கு நல்லா ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். எழுச்சி அப்படி உண்டாக்கும். ரொம்ப துரிதமாக அது அப்போது வந்து தொந்தரவு பண்ணாது. ஒரு 3 வாரம் சாப்பிட்டு பாருங்கள் இந்த வெத்தலையை. நான் சொல்கிற மாதிரி ஒரு 3 வேளைக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சம். புகையில போடக்கூடாது. புகையில போடாமல் தான் சாப்பிடணும். சாப்பிட்டு முடித்த பிறகு இந்த வெத்தலையை பிரயோகத்தை ஒரு வேளை அந்த 3 வேளைக்கு 3 வாய் போட்டோம் அப்படிங்கிறத மாதிரி நிறுத்திக்கணுமே தவிர கண்டினியூ பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் உடல் உறவு கொள்கிற டயத்தில் இரு பேராளருமே நம்ம வெத்தலை கண்டிப்பாக உபயோகப்படுத்தணும். நல்லா மென்று வரக்கூடிய சாரத்தை துப்பிட்டு அதுக்கப்புறம் துப்பவே கூடாது. எல்லாத்தையும் உள்ள முழுங்கிக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு இது எனர்ஜி கூட்டும். எனர்ஜி கூட்டம்னா சாப்பிட்டதுமே எனர்ஜி வராது. நமக்கு தேவைப்படும் போது உண்டாக்கக்கூடிய எனர்ஜி அத்தனையுமே அதில் நிற்கும். பாருங்கள், வெத்தலை தான். அந்த வெத்தலைக்கு அதில் வரக்கூடிய அந்த கூட்டு பொருள்கள் அவ்வளோ வேகமாக வேலை செய்யும். ஏன்னா லேகியத்துக்கெல்லாம் வந்து நாங்கள் பாக்குலேருந்தே சில வீரியத்துக்கான லேகியத்தை பாக்கு சேர்க்குறோம். அது ஒரு பொருளாக வருது. அது பாருங்கள், நீங்கள் ஒவ்வொரு வேலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த துவர்ப்பு, அதில் உள்ள சுண்ணாம்பு சத்துக்கு சுண்ணாம்பு, வெத்தலையில் ஒரு 14 சத்து வகைகள் இருக்குது. அதில் 9 சத்து வகைகள் வந்து இந்த உணர்ச்சி கூட்டுறதுக்கே இருக்குது. இயற்கையில் நமக்கு கிடைத்த அபூர்வமான ஒரு சக்தி. யதார்த்தமாகவே செலவு இல்லாமல் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜியை கூட்டிக்கலாமே. எது சிறந்ததுன்னு நினைக்கிறீங்க? அது கடைப்பிடிங்க.
நன்றி சாமி.